புனித சூசையப்பரே, உழைப்பவர்களின் உன்னத காவலரே, எங்கள் மீது இரக்கம் கொண்டு பாருங்கள். வாழ்க்கையின் பணக் கஷ்டங்களால் எவ்வளவோ போராட்டங்களை அனுபவித்தும் நீர் வழி காட்டுவீர் என்று நம்பி வருகிறோம். பொருளாதாரச் சூழலால் சோர்ந்து போன எங்களுக்கு புதிய தெம்பையும் விடாமுயற்சியையும் அருள்வீராக. தடைப்பட்டு கிடக்கும் எங்கள் வாழ்வாதாரத்திற்கு ஒரு நல்ல வழியை காட்டி அருள் புரிய வேண்டுகிறோம். புனித சூசையப்பரே, திருக்குடும்பத்தை பாதுகாத்து பராமரித்தவரைப் போலவே எங்கள் குடும்பங்களை பாருங்கள். குடும்பத்தின் தேவைகளை சந்திக்க முடியாமல் தவிக்கும் பெற்றோர்களின் மனக்கவலைகளை நீக்கி அருள்வீராக. ஒவ்வொரு நாளும் எங்கள் குடும்பத்திற்கு தேவையான அன்றாட உணவையும் வசதிகளையும் ஆசீர்வதியுங்கள். பற்றாக்குறைகள் நீங்கி நிறைவான வாழ்வை பெற்று வளர உமது மேலான அருளை பொழிவீராக. குடும்பத் தலைவர்களின் இதயத்தில் தைரியத்தையும் எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கையையும் நிலைநாட்டி அருளுங்கள். புனித சூசையப்பரே, தச்சு தொழிலைச் செய்து உழைப்பின் மேன்மையை உலகுக்கு காட்டியவரே, எங்கள் உழைப்பை பாருங்கள். நாங்கள் செய்யும் வேலையிலும் உமது ஆசீர்வாதத்தின் கரத்தை வையுங்கள். நேர்மையான வழியில் நாங்கள் ஈட்டும் வருமானம் பெருகவும் வீண் விரயங்கள் நீங்கவும் அருள் புரிவீராக. உழைப்பிற்கு ஏற்ற சரியான பலனும் ஊதியமும் தடையின்றி எங்களுக்கு கிடைக்க உதவி செய்வீராக. எங்கள் வியர்வையின் பலனை நாங்கள் மகிழ்ச்சியோடு அனுபவிக்க நல்வழி காட்டுங்கள். புனித சூசையப்பரே, வாழ்வாதாரம் இன்றி தவிப்பவர்களுக்கும் வேலை தேடி அலைபவர்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கச் செய்வீராக. திறமைக்கு ஏற்ற உயர்வு கிடைக்காமல் முடங்கிக் கிடக்கும் வாசல்கள் அனைத்தும் உமது பரிந்துரையால் திறக்கப்படட்டும். பொருளாதார முன்னேற்றத்திற்காக நாங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகளில் வெற்றியை அருளுங்கள். எங்கள் குடும்பத்தின் வருமானத்தை உயர்த்தும் புதிய வாய்ப்புகளை தேடி வரச் செய்வீராக. நிரந்தரமான வருமானத்திற்கு வழி தெரியாமல் தவிப்பவர்களுக்கு உமது ஒளியை காட்டி வழி நடத்துங்கள். புனித சூசையப்பரே, தீராத கடன் பாரத்தினால் நிம்மதி இழந்து தவிக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியுங்கள். எங்கள் கழுத்தை நெரிக்கும் கடன் சுமைகள் யாவும் படிப்படியாக குறையவும் அவை முற்றிலும் தீரவும் வழி வகை செய்வீராக. பொருளாதார நெருக்கடிகளால் வரும் அவமானங்களும் வேதனைகளும் எங்கள் இல்லத்தை விட்டு மறைய அருள் புரிவீராக.
எங்கள் வருமானம் கடன்களை அடைக்க போதுமானதாக அமைய உமது மேலான ஆசீர்வாதத்தை தாருங்கள். கடனற்ற சுதந்திரமான வாழ்வை நாங்கள் வாழ உமது வல்லமையுள்ள கரத்தால் எங்களை உயர்த்த வேண்டுகிறோம். புனித சூசையப்பரே, வியாபாரம் மற்றும் சுயதொழில் செய்பவர்களின் முயற்சிகளில் உடனிருந்து ஆசீர்வதியுங்கள். தொழிலில் ஏற்படும் நஷ்டங்களும் தடைகளும் நீங்கி லாபம் பெருக உமது அருளை அளியுங்கள். நேர்மையான முறையில் எங்கள் வாடிக்கையாளர்கள் பெருகவும் தொழில் விரிவடையவும் வழி செய்வீராக. எதிர்பாராத பொருளாதார இழப்புகளிலிருந்து எங்களை காத்தருள வேண்டும் என்று உம்மை வேண்டுகிறோம். எங்கள் தொழிலின் மூலம் பலருக்கும் வாழ்வளிக்கும் நிலைக்கு எங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. புனித சூசையப்பரே, தேவையற்ற மருத்துவச் செலவுகளும் வீண் விரயங்களும் எங்கள் குடும்பத்தில் வராதபடி தடுத்தருளுங்கள். கிடைக்கும் வருமானத்தை முறைப்படி சேமிக்கவும் புத்தியோடு கையாளவும் எங்களுக்கு நல்ல ஞானத்தை தாருங்கள். எதிர்கால தேவைகளுக்காகச் சிறுகச் சிறுகச் சேர்க்கும் சேமிப்பை ஆசீர்வதித்து வளரச் செய்வீராக. பணத்தட்டுப்பாட்டினால் வரும் மனக்கசப்புகளும் சண்டைகளும் இல்லத்தில் வராதபடி எங்களை காத்தருளுங்கள். எப்போதும் தேவையறிந்து செலவு செய்யும் மனப்பக்குவத்தை எங்களுக்கு வழங்கி அருள்வீராக. புனித சூசையப்பரே, பணக் கஷ்டங்கள் நீங்கி நாங்கள் நிம்மதியாக வாழ உமது பரிந்துரையை தேடி வருகிறோம். மனதில் உள்ள நிதி நெருக்கடி சார்ந்த பயங்களை நீக்கி அமைதியை எங்களுக்கு பெற்று தாருங்கள். தேவைகள் அனைத்தும் தடையின்றி பூர்த்தியாகவும் மற்றவர்களுக்கு கொடுக்கும் நிலையில் எங்களை உயர்த்தவும் ஆசீர்வதியுங்கள். பொருளாதார வளத்தோடு இறையச்சத்திலும் நாங்கள் வளர எங்களுக்கு வழி செய்வீராக. எப்போதும் உமது தந்தைக்குரிய அரவணைப்பால் எங்கள் குடும்பத்தை காத்து அருள வேண்டுகிறோம். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீது அரசரின் புகழ்பெற்ற புத்திரனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னி மரியாளின் கற்புள்ள காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவை உற்சாக பற்றுதலுடன் காப்பாற்றினவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
திருக்குடும்பத்தின் தலைமையானவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம நீதிமானான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம தைரியசாலியான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம கீழ்ப்படிதலுள்ளவரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தரித்திரத்தின் அன்பனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தொழிலாளிகளுக்கு மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இல்லற வாழ்க்கையின் ஆபரணமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னிகைகளின் காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியாதிக்காரர்களுக்கு நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரிக்கிறவர்களுக்கு பாதுகாவலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிசாசுகளை நடுநடுங்கச் செய்பவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவா, நீதிமானாகிய புனித சூசையப்பரை கன்னியான தேவதாய்க்கு கணவராகத் தந்தருளினீர். அவருடைய பிரமாணிக்கமுள்ள பாதுகாவலில்தான் மனித மீட்பின் ஊற்றாகிய கிறிஸ்துவை ஒப்படைத்தீர். அந்த புனிதன் உதவியால் நாங்கள் தூய உள்ளத்தோடு அந்த மீட்பு பணியை தொடர்ந்தாற்ற உமது அருட்கொடைகளை வழங்குமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.